திரு ஜவஹர் அலி, இதில்
யார் செய்ய மாட்டா? தெரிவிக்கிற ஆதரவே அரசியல் தான்.
ரைட். திரு ஜவஹர், இது வந்து அரசியல் இருக்குது. கரூர் துயர சம்பவத்திலிருந்து அரசியல் லாபம் பெற துடியா துடிச்சிட்டு இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமின்னு மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருக்கிறார். உண்மைகள் வெளிவர்றதை வந்து அவரால் தாங்கிக்க முடியாமல் தத்தளிக்கிறார்னு ஒரு கடுமையான விமர்சனத்தை பதில் பதிவாக அவர் தனது ட்விட்டரில் போட்டிருக்கிறார்.
அதாவது சார், முதல்ல வந்து இந்த அரசாங்கத்தினுடைய அலட்சியத்தால் 49 பேருங்களை வந்து கொலை செய்திருக்கிறது இந்த அரசாங்கம். 41 பேர்களை இந்த அரசாங்கம் தான் கொலை செய்திருக்கிறது.
அவர் விஜய் தவெக தலைவர் தான் பொறுப்பெடுக்கணுங்கிறாரு.
இப்படி கத்தி கொடுத்தீங்களா துப்பாக்கியாலையா சார்?
என்ன அதுக்கு அதை விட மோசமா, அதை விட வந்து கொடூர கொலை.
கத்தியாலையா துப்பாக்கியாலையா எப்படின்னு சொல்லுங்களேன்.
இது வந்து கொடூர கொலை.
எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டு உத்தரவு போட்டு சுட விட்டார் அந்த மாதிரியா?
நீங்கள் காவல்துறைக்கு நீங்க மக்கள்
இல்லை, அது இல்லை, நீங்கள் ஒரு அக்யூஸ் பண்ணுறீங்க, அதற்கான ஆதாரத்தோடு சொல்லுங்கள்.
ஏதாவது ஒன்று.
சொல்றேன், அதாவது ஒரு மக்கள், பொதுமக்கள் வந்து ஒரு கட்சி கூட்டம் நடத்தினா கூட அந்த கூட்டத்துக்கு வர்றாங்கன்னா அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்களோ பேசுறவங்களோ அந்த கட்சியை நம்பியெல்லாம் வரல.
ம்
வரும்போது அங்கே காவல்துறை இருப்பாங்க, நம்மளை பாதுகாப்பாங்க, இந்த அரசாங்கம் இருக்குங்கன்ற நம்பிக்கையோடு தான் எல்லாருமே வாழ்றோம்.
ம்
அது வந்து முதலமைச்சர் அவர் எங்களுக்கும் முதலமைச்சர் தான், எல்லாத்துக்கும் முதலமைச்சர். அப்ப அந்த மக்கள் யாரை நம்பி வராங்க? காவல்துறையை நம்பி வராங்க. அந்த காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும்? கூட்டம் அதிகமாக இருந்தா அந்த கூட்டத்தை கலைச்சிருக்க வேண்டும், இல்லை வேறு பாதையில அனுப்பியிருக்க வேண்டும், பேரிகார்டு விட்டு தடுத்திருக்கணும். குழந்தைகளை கூட்டு வர்றவங்களுக்கு குழந்தைகளை கொண்டு வரக்கூடாதுன்னு ஏற்கனவே உங்களுக்கு கண்டிஷன் போட்ட அந்த காவல்துறை குழந்தைங்களை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். இல்லைன்னா 10 குழந்தை செத்து போய் இறந்து போயிருக்காதா சார்?
ம்
அதுக்கு நீங்க தானே இப்ப காரணம். அந்த காவல்துறை காரணமா இல்லையா? நீங்கள் உண்மையிலேயே தடுத்திருந்தீங்கன்னா அந்த குழந்தைகள் கொண்டு போயிருப்ப, திரும்பி இருப்பாங்க. நீங்க அவங்க அந்த கட்சிக்காரங்க இருங்க, நம்ம சொல்றேன்
அந்த அந்த டிஎஸ்பி வந்து அவர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களிடம் வந்து திரு ஆதவ் அர்ஜுனாட்ட சொன்னதாக சொல்லப்படக்கூடிய செய்திகள்.
சார். நான் என்ன சொல்றேன் சார், டிஎஸ்பி சொன்னாரு, கட்சிக்காரங்கிட்ட சொன்னா கட்சிக்காரன் கேட்க சார், கட்சிக்காரன்
அப்படி அவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறமும் நீங்கள் 50 மீட்டர் அதிகமாக போகிறீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டத்தில் இதே 15,000 பேர் கூடினார்கள், அப்போது வந்து இந்த பிரச்சனை நடக்கல, இப்போ அது நடக்குது அப்படின்னு அவங்க தரப்பில் கேள்வி.
கேளுங்க, கட்சிக்காரன் கேட்க மாட்டான் சார்.
ம்
கட்சிக்காரன் கேட்கலங்கிறதுக்காண்டி நீங்க விட்டுருவீங்களா?
ம்
கட்சிக்காரன் பாம்பு வைக்க போறேன்னு சொன்னா விட்டுருவீங்களா? கட்சிக்காரன் கேட்க மாட்டான் சார். ஆனா அந்த கடமையும் பொறுப்பும் இந்த அரசாங்கத்துக்கு தான் இருக்கு
இல்லை, நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, நாளைக்கு இதே நீ என்ன சொல்லுவாங்கன்னா கதையை கட்சிக்காரர்கள் வந்து எங்களை சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
சார். நீங்க யார சொல்லுவாங்க? காவல்துறையை சொல்ல மாட்டாங்க, அரசாங்கத்தை குறை சொல்ல சொல்லிட்டு போட்டோம்.
ம்
41 உயிர்கள் நீங்க வந்து பாதுகாத்திருக்கணும்.
ம்
நீங்க வந்து அந்த 41 உயிர்களை நீங்க பாதுகாத்திருக்கலாம்ல.
ம்
எவ்வளவோ பலி சொல் சார். ஆட்சியாளர்கள்டா பலி சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்
நீங்க முன்னாடி ஸ்டாலின் சொல்லியா நாங்கள் அரசியல் செய்யாமல் நான் அவியலா செய்வோம்னு சொல்லுவா சொல்லலையா?
ஓகே. ம்
அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவியல் செய்கிறாரு.
நாங்க எங்களுக்கு அரசியல் வேண்டாம். ஆனால் அதிமுக இந்த பிண அரசியலை என்னைக்கும் செய்யாது.
பிணத்தின் மீது வைத்துக் கொண்டு அரசியல் செய்வது திமுக. நான் அனிதா என்கின்ற மாணவியை வைத்துக் கொண்டு அந்த நீட் தேர்வுக்காக பிண அரசியலை செய்து அதில் ஓட்டுக்களை வாங்கி மக்களை ஏமாற்றியது திமுக. தொடர்ந்து பிண அரசியல். ஆனா எங்களுக்கு வந்து மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சந்தேகங்களை நாம எழுப்புறோம். எழுப்புனா அது வதந்தி பரப்புறன்னு அர்த்தமா? ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொல்லக்கூடாதா?
செய்தியாளர் சந்திப்பில் வந்து
உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் ஒரு கருத்தை சொல்றீங்க. இப்ப நீங்க என்கிட்ட ஒரு கருத்தை வச்சு மையப்படுத்தி ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அது வதந்தி பரப்புறன்னு அர்த்தமா? இல்ல நான் பேசுனா அது வதந்தி பரப்புறன்னு அர்த்தமா?
இல்லை, தங்கம் தென்னரசு என்ன சொல்றாருன்னா, செய்தியாளர் சந்திப்பில் வரக்கூடிய உண்மைகள் உணர்த்தப்படும் போது அவரால் அதை தாங்கிக்க முடியாம பேசுறாருன்னு சொல்ற.
என்ன சார், முதல்ல இந்த தனிநபர் கமிஷன், ஒரு நபர் கமிஷன் வந்து நீங்க வந்து அதாவது எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி நியமனம் பண்ணிட்டீங்க.
ம்
இந்த நாள் வரைக்கும் அதற்கான ஜீவோவோ இந்த அரசாங்கம் போடல. ஜீவோ போடாமே இந்த ஆணையம் வெளியிடப்பட்டிருக்கு, ஒண்ணு வந்திருக்கு. இரண்டாவது, ஒரு நபர் ஆணையம் நீங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. ஒண்ணு ஒரு எஸ்பி, காவல்துறை சார்ந்த எஸ்பி விசாரிக்கிறாரு. உங்களுக்கு என்ன பயம் பதட்டம்? திமுகவுக்கு என்ன பயம் பதட்டம்? எதுக்கு அதிகாரிகளை வச்சு நீங்க பேட்டி கொடுத்து திசை திருப்புறீங்க? இப்படிதான் நடந்தது, இவ்வளவு பேர் வந்திருக்கலாம். ஒரு அரசாங்கத்துக்கு புள்ளி வரம் தெரிய வேணாமா? தோராயமாக ஒரு கருத்தை சொல்றாங்க. இது எந்த காட்டுதுன்னா உங்களுடைய பதட்டத்தை காட்டுது. நீங்கள் ஒரு விசாரணை கமிஷன் போய்கிட்டு இருக்கும் போது அரசு அதிகாரிகளை வைத்துக் கொண்டு பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
ம்
எதுக்காக அதை பண்ணீங்க? ஏன் பண்ணீங்க? விசாரணைக்கு ஆணையம் போய்கிட்டு இருக்கு சார். அதை நீங்க என்னண்டா, ஏற்கனவே ஒரு வழக்கறிஞர் ரவி என்கின்ற வழக்கறிஞர் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தொடுத்து அந்த வழக்கின் வந்து இது மாதிரி விஷயங்கள்லாம் நீதிமன்றத்தில் இருக்கிற சமயத்துல இப்படிப்பட்ட அதிகாரிகள் நீங்கள் தலையிட்டு ஒரு கருத்தை சொல்லும் போது அந்த நீதிமன்றம் இந்த அரசுக்கு எதிரான எந்த கருத்துக்களையும் பதிய வைக்காது, தீர்ப்பை சொல்லாது. அப்படி ஒரு நிலையில தான் வேண்டுமென்று இதை திசை திருப்பக்கூடிய வகையில நேற்றைக்கு இந்த அதிகாரிகள் பேட்டி அமைஞ்சதை தவிர இது வந்து இதுல உள்நோக்கம் இருக்கு.
ம் என்ன என்ன மறுப்பு அதில் உங்களுக்கு?
சார், அவர் எனக்கு ஜவஹர் புரிஞ்சு சொல்கிறாரா புரியாமல் சொல்கிறாரான்னு எனக்கு தெரியல.
ம்
அரசு அதிகாரிகளில் யார் வேணாலும் என்ன கருத்தை வேணாலும் சொல்லலாம்.
அது எப்படி சொல்ல முடியும்
கேளுங்க வர கோர்ட்டு வந்து பாருங்க, பொதுவாக கோர்ட்டு வந்து அது கமிஷன் ரிப்போர்ட்டு வந்த பிறகு இந்த கமிஷனும் இந்த கவர்மெண்ட்டு என்ன சொல்லுதுங்கிறத உள்வாங்கும், உள்ள அங்கே நடந்ததையும் உள்வாங்கும், எல்லாத்தையும் ஒன்றா ஒப்பிட்டு இந்த நேரத்தில் ஹோம் செக்ரட்டரி IAS Amudha அவர்கள் இந்த பேட்டியை கொடுத்தாங்க, இதில் அவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் இது, இந்த பாயிண்ட்ஸை நாங்கள் நோட் பண்ணி இதை அங்கே வெரிஃபை பண்ணணும், அதில் இதெல்லாம் பொய் உண்மை
ம் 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 வரேன் சார். ம்
சார்? இந்த அவர் சொல்றார் இந்த இல்ல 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 நீங்க நிறைய பேசிட்டீங்க
அப்படி. சார் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் குறுக்கிடாதீங்க, இது பொய் இது உண்மை அப்படின்னு
ம்
நண்பர், நிறைய பேசிட்டீங்க. இல்ல நீங்களே இந்த அதிகாரிகள் யாருனுடைய கட்டுப்பாட்டில் இருக்காங்க?
இறங்க இறங்க முடிக்க விடுங்க ஜவஹர், முடிக்க விட்ருங்க.
இல்ல இல்ல இந்த அதிகாரிகள் சொல்லுங்க.
இங்கே பாருங்க, நான்
சரி, எனக்காக கேள்வி பதில் சொல்லுங்க. இந்த அதிகாரிகள் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க?
கவர்மெண்ட்டு கட்டுப்பாடு நான் சொல்கிறேன்.
முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் கட்டுப்பாட்டில் இருக்காங்க.
ஆமாம் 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 வச்சுக்குவோம். ஆமாம் சார்,
இந்த அதிகாரிகள் இந்த அரசாங்கத்துக்கு எதிர்த்து மாறாக முதலமைச்சர் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு மாறாக, ஒரு அமைச்சர் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு மாறாக ஒரு கருத்தை பதிவு வைக்க முடியுமா?
ரைட் ரைட் கரெக்ட், வரேன்.
இந்த அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்கான கருத்துக்களை சொல்வார்களோ சொல்ல மாட்டாங்களா?
கரெக்ட் சார். ஒரே ஒரு இந்த அரசாங்கத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அந்த அதிகாரிகளுக்கு உண்டுன்னா, இந்த முதலமைச்சருக்கு உண்டுன்னா, இந்த ரெண்டு பேர் சொல்கிறதுலேயும் உண்மை பொய் இருக்காங்கிறத வெரிஃபை பண்ணதான், அந்த தன்மையை ஆய்வு செய்ய தான் அந்த தனிநபர் கமிஷனே போட்டிருக்கோம்.
ம்
அந்த நான் என்ன சொல்றேன், முதல்ல நான் பேசி முடிச்சிடறேன்.
அதுக்கே அர்த்தம் தெரியலன்னா நான் என்ன பேசுறது?
சரி.
ஒரு ஆணையம் விசாரணை போய்கிட்டு இருக்கு, காவல்துறை விசாரணையும் போய்கிட்டு இருக்கு.
ம்
இப்ப நீங்க தனியா போர் இதை பற்றி நீங்க மக்களுக்கு விரிவாக விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்திருக்குன்னா, உங்களுக்கு பயம் பதட்டம். இரண்டாவது, உங்களுக்கு பயம் பதட்டம் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் தெளிவானவர்கள் என்று நீங்க இருக்கும்போது அப்படி உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் என்ன சொன்னார்னா, நீங்கள் இந்த சம்பவத்தில் அதற்கு பிறகு வந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் வராது, நம்பர் பிளேட் இல்லாத ஒரு ஆம்புலன்ஸு, அதுக்கப்புறம் செருப்புக்கள் வீசப்படுகிறது, பாட்டில் வீசப்படுகிறது, காவல்துறை தடியடி நடத்துது. இது எல்லாம் தவெகவை சேர்ந்தவர்களும் பொதுமக்களை சேர்ந்த இதெல்லாம் வேண்டும் என்று திட்டமிட்டு நடந்த சதியினால் ஏற்பட்ட அந்த சம்பவத்தால் தான்.
இல்லை, அதுக்கு வந்து இன்னைக்கு காலையில் திரு செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நீண்ட நெடிய ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்.
ஏன் அதுக்கு முன்னால ஏன் சார் அவர் விளக்கமே கொடுக்கல?
அவர் வந்து சொல்லியிருந்தார் ஃபுல்லாக அந்த வீடியோ பதவியும் போட்டு அப்படின்னு சொன்ன உடனே இல்லை, அது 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 அதுக்கும் அதுக்கும் வந்து கேட்டிருக்கிறார், அதுக்கும் சொல்லியிருக்கிறாரு,
செந்தில் பாலாஜி ஏன் சார் 10 ரூபாய் பாட்டிலுக்கு வாங்கியிருக்கான்னு சொல்லும் போதெல்லாம் விளக்கம் கொடுக்காத செந்தில் பாலாஜி
அதிமுக ஆட்சியில நடந்துச்சுன்னு சொல்ல விளக்கமா சொல்றாரு.
ஏன்னா இப்ப 10 ரூபாய் பாட்டிலு
அதுக்கும் சொல்லி அதுக்கும் வந்து கேட்டிருக்கிறாரு. அவர் வந்து இவ்வளோ மொத்தம் பேசின நிமிஷம், ஒரே நிமிஷம் சார், திரு இதயத்துல்லா
அப்பவே அதிமுக ஆட்சியில 7000 வழக்குகள் வந்து இருக்கு.
இருக்கட்டும்.
ஒரு நிமிஷம். அவர் பேசின நிமிஷம், ஒரே நிமிஷம் சார்.
அப்போ உங்ககிட்ட புனிதர் ஆக்கிட்டீங்களா வாஷிங் மிஷின்ல போட்டு?
18 நிமிஷம் அவர் பேசியிருக்கிறாரு. அதில் வந்து முதல் 6 நிமிஷத்தில் பேசும்போது இந்த விஷயத்தான் வருது, முதல் செருப்பு போடப்படுது. அடுத்து இத்தனை நிமிஷத்தில் பேசும்போது வருது. 10வது நிமிஷத்துல என்னைய பற்றி பேசுகிறாரு. அதற்கு முன்னதாகவே செருப்பு வந்துச்சுன்னா பாட்டில் 10 ரூபாய் பேசினதுக்கப்புறம் தான் செருப்புங்கிறது அர்த்தம் இல்லாமல் போயிடுச்சுன்னா டைம் வைஸ் திரு செந்தில் பாலாஜி சொல்.
சார் நான் என்ன நீங்க சார் ஒரு விசாரணை ஆணையம்னா நீங்க சொல்றது அவங்க சொல்றது இதை சொல்லிடலான்னு சார். ஆதாரத்துடன் இருக்கக்கூடிய விஷயங்களை கட்டமைத்து அதன் மீது ஒருங்கிணைத்து ஒரு கருத்தை பதிய வைத்து எழுதுவாங்க.
ம் ம்
அப்போ நீங்கள் அரசு அதிகாரிகளும் முன்னாள் அமைச்சர்களும் ஒரு கருத்தை நீங்கள் திணிக்கும் போது அந்த ஆணையம் எப்படி சரியான கருத்தை பதிய வைத்து குற்றச்சாட்டை எழுத முடியும்?
சரி.
ஏன்னா இந்த ஆணையமே இந்த அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டது.
ஆ
இந்த ஆணையத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. கடந்த முறை தூத்துக்குடி சம்பவத்துல இந்த ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்னவர் தான் ஸ்டாலின். அன்றைக்கே அதற்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, இந்த ஆணையம் கொடுத்த அந்த அறிக்கையை அப்படியே வெளியிட்டு இந்த ஆணையத்தின் மீது நம்பிக்கை இருக்குன்னு சொன்னவரும் ஸ்டாலின் தான். அப்போ உங்களுக்கு வேணும்டா அன்றைக்கு சிபிஐ விசாரணை கேட்டீங்க, உங்களுக்கு வேணும்டா சிபிஐ விசாரணை, வேணாம்னா சிபிஐ விசாரணை இல்லை.
ரைட், பேசு.
அப்படி போனா நான் உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் தெம்பு இருந்தா, நீங்கள் குற்றவாளி இல்லை என்று இருந்தால் நீங்கள் இதற்கு சிபிஐ விசாரணை.
இல்லை, அவரை குற்றவாளின்னு சொல்லி நீங்கள் அவருக்கு முதலமைச்சர் எப்படி குற்றவாளியாக முடியாது? இல்லை நீங்கள் கேட்குறது.
இந்த அரசாங்கம் குற்றம் செய்திருக்கிறது. இந்த அரசாங்கம் தான் 49 41 பேர் பலியாவதற்கு காவல்துறை பொறுப்பு இருக்கா இல்லையா சார்?
சரி, ரைட்.
அவங்க ஒரே ஒரு கேள்வி கேட்கணுமா?
நான் அதுதான் கேட்கிறேன்.
அது உங்களுடைய குற்றச்சாட்டு. திரு நான் வரேன் சார், பேசுவோம்.
நான் தனிப்பட்ட மனிதரை சொல்லல, யாரும் குற்றவாளிகள் சொல்லல.
அரசாங்கம் சொல்லுங்க.
அரசாங்கத்தை தான் சொல்றேன். அரசாங்கம் என்பது ஒட்டுமொத்த அமைச்சரவை, காவல்துறை, அத்தனையும் இலாக்காக்கள்.
சரி, இல்லை பேசுவோம், ஒவ்வொன்றா பேசிடுவோம், பேசுவோம்.
இன்னொரு ஒண்ணு, நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னா எஸ்பி மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும், கலெக்டர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
சரி, திரு அண்ணாமலை அவர் அதுதான் கேட்கிறார்.
செஞ்சீங்களா?
திரு அண்ணாமலை அதுதான் கேட்கிறார். திரு இதயத்துல்லா.
ஜவஹர் அலி கேட்கிறேன் சார், சொல்லுங்க.
சரி, ரைட்.
அண்ணாமலை கேட்கிறாங்கிறதுக்கு நான் கேட்கல.
இல்லை, அவரும் அதை தான் கேட்கிறாருன்னு சொன்னேன்.